Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லேண்டோட guideline value எப்படி ஆன்லைனில் செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவை பார்க்கலாம். ஸோ இந்த guideline வேல்யூக்கு தான் வந்து நம்ம பத்திரம் வந்து எழுதுவோம். எப்போவுமே வந்து ஒரு லேண்டை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து stamp duty, registration fees வந்து கட்டணும். அது வந்து ஆஸ் பர் guideline values வச்சு தான் வந்து கட்டுவோம். அதாவது stamp duty வந்து 7% வந்து கட்டுவோம். அதே மாதிரி registration fees 4%. இது எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் guideline value, அதாவது அந்த இடத்தோட வேல்யூ. ஸோ இது வந்து எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து tnreginet.net அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கும். அந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்து போய்க்கணும். ஸோ அதில் போயினீங்க அப்படின்னா நம்ம வந்து கைட்லைன் சர்ச் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த கைட்லைன் சர்ச்சில் ரெண்டு விதமாக வந்து சர்ச் பண்ணலாம். ஒன்று வந்து ஸ்ட்ரீட்டை வச்சு நம்ம சர்ச் பண்ண முடியும். இன்னொன்று வந்து சர்வே நம்பர் வச்சு பண்ண முடியும். இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரீட்டை வச்சு பண்ணோம்னா எல்லா ஸ்ட்ரீட்டு என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக கொடுக்கணும். இதே சர்வே நம்பர்னால் நமக்கு எஸ்எஃப் நம்பர் கிடச்சதுன்னா ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் எஸ்எஃப் நம்பர் வச்சு கொடுக்குறேன். So first zone. So ஜோனில் வந்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய ஜோன்ஸ் வந்து பிரிச்சிருப்பாங்க. அதில் வந்து நம்ம டிஸ்ட்ரிக் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. நம்ம டிஸ்ட்ரிக் இல்லாமல் அந்த ஒரு 4 டிஸ்ட்ரிக் சேர்ந்து ஒரு ஜோன் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து கோயம்புத்தூர் அப்படின்னு செலக்ட் பண்ணுறேன். அடுத்து வந்து சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். ஸோ அந்த கோயம்புத்தூர் ஜோனில் இருக்கிற எல்லா சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸும் வந்து வந்துடும். சார் பதிவாளர் அலுவலகம் வந்துடும். நான் காங்கயம் அப்படின்னு கொடுக்குறேன். அடுத்தது வந்து வில்லேஜ். இந்த காங்கயம் கீழே இருக்கிற எல்லா வில்லேஜும் நமக்கு வந்துடும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சிவன்மலை அப்படின்னு கொடுக்குறேன். அடுத்தது வந்து SF number. So SF number வந்து நான் ஒரு 1499 அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ வந்து guideline value அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இப்போ இதில் பாருங்கள் வந்துருச்சு. சர்ச் க்ரைட்டீரியா வந்து ஜோன் கோயம்புத்தூர், கைட்லைன் வில்லேஜ் வந்து சிவன்மலை, ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் வந்து திருப்பூர், அடுத்து சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் காங்கயம், இந்த ரெவன்யூ வில்லேஜெலாம் என்ன அப்படிங்கிறது வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து என்னென்ன இருக்குன்னு வந்துடும். இப்போ சர்வே நம்பரு, சப்டிவிஷன் நம்பரு, இப்போ 1499/1 வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 75 ரூபாய்க்கு வந்து விற்கிது. ஸோ இப்போ நம்ம ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம விற்பனை செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து 75,000 ரூபா வந்து நம்ம guideline value. ஸோ அப்போது 75,000 ரூபாய்க்கு அந்த இடத்த விற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவோம். ஒரு சில பேர் வந்து மார்க்கெட் வேல்யூவில் வந்து பத்திரம் எழுதுவாங்க. ஸோ பெரும்பாலும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த கைட்லைன் வேல்யூவில் தான் வந்து பத்திரம் எழுதுவாங்க. அப்போ வந்து 75,000 ரூபாய்க்கு அந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் வாங்குற மாதிரி, இல்லை 810 ரூபா பர் ஸ்கொயர் மீட்டர். ஸோ இதெல்லாம் வந்து என்னது ரெசிடென்சியல் கிளாஸில் வருது. இதே வந்து நீங்கள் வேறு மாதிரி சர்ச் பண்ணணும். இப்போ வந்து உங்களுக்கு சர்வே நம்பர் எஸ்எஃப் நம்பர் தெரியாது, ஸ்ட்ரீட் வைஸ் தெரியணும் அப்படின்னா கோயம்புத்தூர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எகெயின் வந்து நம்ம சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் காங்கேயமே வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ அடுத்தது வில்லேஜ். ஸோ வில்லேஜ் நான் எகெயின் காங்கேயமே செலக்ட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரீட் நேமு ஃபஸ்ட்டு ஒரு 3 லெட்ரு மட்டும் அடித்தா போதும். ஸோ 3 லெட்ரு மட்டும் அடிச்சுட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த பேரில் என்னென்ன நகர் இருக்குது அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இப்போ இதில் இருக்க பாருங்கள், என்னென்ன வருதுன்னா கணபதி நகர் இருக்குது, கணபதி நகர் எஸ்கேஎஸ் கார்டன்ஸ் இருக்குது, நெக்ஸ்ட் வந்து கங்கா நகர் இருக்குது, அடுத்து வந்து காந்தி நகர் திருப்பூர் ரோடு இருக்குது, நெக்ஸ்ட் வந்து காந்திபுரம் இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த காங்கேயம் இந்த சரௌண்டிங்ஸில் இருக்கிற நகர்ஸு GANல ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்துடும். இப்போ காந்தி நகர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 448 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து இருக்குது. அப்போ 1000 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறப்ப 4,48,000 ரூபா வந்து நீங்கள் கைட்லைன் வேல்யூ போட்டாகணும். ஸோ அதுக்கு வந்து 11% வந்து நம்ம வந்து stamp duty, registration ஃபீஸ்லாம் வந்து கட்டணும். ஸோ இப்படி தான் வந்து ஒரு லேண்டோட கைட்லைன் வேல்யூ வந்து சர்ச் பண்ண முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.